பாவம் பார்த்து பேனா அவருக்கு இடம் மெரினா கடற்கரையில இடம் கொடுத்த ஒரு மகத்துவமான உத்தமர் அண்ணன் எடப்பாடியார். திமுக காரங்க அத்தனை பேரும் அண்ணன் எடப்பாடியார் அண்ணனை பார்த்தா கையெடுத்து கும்பிடணும். இல்லைன்னா எங்கோ அனாதை மாதிரி புதைக்க வேண்டிய பிணத்தை வந்து மெரினா கடற்கரையில் அடையாளத்துக்காக புதைப்பதற்கு காரணம் இருவர். ஒன்று பாமக நிறுவனர் ஐயா டாக்டர் ராமதாஸ், இன்னொன்று ஆட்சியில் அதிகாரத்தில் இருந்த முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
கோர்ட்டு சொல்லியா சார்?
அதை வாபஸ் வாங்கினது தானே, பாமக போட்ட வழக்க வாபஸ் வாங்கினாங்க.
ம்.
அதனாலதான் சொல்றேன் பாமகவுக்கு நன்றி சொல்லணும். திமுக காரங்கெல்லாம் யாரை பார்த்து கையெடுத்து கும்பிடணும்? இன்றைக்கு மெரினா கடற்கரையில் கருணாநிதியினுடைய சவம் அடக்கப்படுவதற்கு முழு மூல முதல் காரணம் அண்ணன் எடப்பாடியாரும் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் ஐயா தான். இவங்க ரெண்டு பேர் இல்லைன்னா திருவாரூருக்கு தான் தூக்கிட்டு போயிருக்கணும். அங்கேயும் இடம் இல்லைன்னா வேற எங்கேயோ ஒரு ஊர் சொல்றாங்க, அதை வேணாம், அதெல்லாம் நல்லா அவங்க ஊர்லெல்லாம் பேனர்லாம் வைக்கிறாங்க. ஓங்கல்னு ஒரு ஊர் சொல்றாங்க, அது பக்கத்தில் ஏதோ ஒரு ஊராம். ஆமா, அங்கதான் தூக்கிட்டு போயிருக்கணும்.
எதுக்கு சார் அங்கே?
அதுதான் ஒரு ஊருன்னு எல்லாம் சொல்றாங்க.
ஆ.
அங்க இவர் முதல்வர் ஆனா அவங்க அங்க பேனர் வைக்கிறாங்க.
அந்த அளவுக்கு ஃபேமஸ் சார். ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து எல்லா பக்கமும் ஃபேமஸாக இருக்கு.
ஃபேமஸ், ரொம்ப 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 பிறந்த ஊரு ஃபேமஸ் தான்.
ஆ.
ஒன்றும் இல்லை, திருவாரூர் கோயிலில் மணித்தண்டு புள்ளத்தண்டுன்னு ஒன்று இருக்கு. அந்த தேர் இருக்குல்ல, அது இதயம் துடிப்பது போல் கட்டுகிற அந்த முறை, அந்த நுட்பம் இன்றை வரை பறையர் சமுதாயத்தில் இருக்கிறவங்க தான் கட்டுறாங்க.
ஆ. ம்.
ஒண்ணு. இதே இதுல தோழர் திருமாவளவனுக்கும் சாதி ஒழிப்பு பேசுகிற, ஜனநாயகம், சகோதரத்துவம், சமூக நீதி பேசுற திரு முத்துவேல் கருணாநிதியை கேட்கிறேன். அவர் பேர் முத்துவேல் கருணாநிதி தெரியல, ஸ்டாலின் கிடையாது, ஏன்னா அவரே சொல்லிட்டாரு.
ஆ. <laughs>
அவரை கேட்கிறேன், யானை ஏறும் பெரும்பறையர்னு இருந்தாங்க. அன்றைக்கு திருவாரூர் கோயிலில் ஊர்வலம் வருகின்ற பொழுது யானை ஏறும் பெரும்பறையன் யானை மேல அமர்ந்து வெண் சமாரம் வீசப்பட்டு வெண்குடை பிடிக்கப்பட்டு மற்ற குடிகளெல்லாம் மற்ற சமூகமெல்லாம் பின்னாடி நடந்து வந்து யானையில் பறையர் வருகின்ற காட்சி இருந்தது. இன்றைக்கும் அதே குடியில் பிறந்தவர்கள் யானை ஏறும் பெரும்பறையரா இருந்தவர்கள் இருக்கிறார்கள். அவர் கையில சாமிக்கு பிடிக்கிற ஒரு கொடையை கொடுத்து, வெண்குடையை கொடுத்து தூக்கிட்டு வர வைச்ச அவலம் தான் இந்த திராவிட மாடல். ஒரு நேரத்தில் இன்று வரை அலங்காண்டநல்லூர்னு ஒரு ஊர் இருக்கு. காளையெல்லாம் அடக்கிற ஊர் அலங்காண்டநல்லூர்.
அதுல இருந்து 2 கிலோமீட்டர் அச்சம்பட்டின்னு ஒரு ஊர்.
ம்.
அந்த ஊர்ல இன்னைக்கும் அங்க முனீஸ்வரன் கோயில் இருக்கு. முனியாண்டி ஸ்கூல் ஒரு கோயில் இருக்கு. அதுக்கு எல்லா தமிழ் சமூகமெல்லாம் ஒன்று சேருவார்கள். ஒரே இலையில் பறையரும் தேவரும் கோணாரும் உக்காந்து படைச்சி ஒரே இலையில் சாப்பிடுகின்ற பழக்கம் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. இந்த சடங்கால எங்காவது சனாதன இதனால சனாதனம் வந்துச்சு, அந்த இடத்துல சாதி சண்டை வந்துச்சா?
இதுக்கெல்லாம் காரணம் பெரியார் தானே சார். எல்லாரும் ஒன்றா அமைந்து உட்கார்ற அளவுக்கு.
இதுக்கா இந்த படையல் போட்டு ஒன்னா உட்காந்து சாப்பிட சொன்னது அவரா?
ம்.
போவானு சொன்னாலு, போவானான்னு சொன்னாலு இது போனதுனால தான் ஒற்றுமையா இருந்தாங்க. இன்னைக்கும் இருக்கு. இன்னைக்கும் முக்குலத்தோர் சமுதாயத்தில் இருக்கிறவங்க திருமண பத்திரிகையில தாய் வீட்டு சீர் கொடுக்கிற பழக்கம் பறையருக்கு உண்டு. இல்லைன்னு யாராவது சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். ஒரு சில ஊர்களில் அடுத்தவன் பேச்சு கேட்டுக்கிட்டு அடுத்த இதுல பண்ணிக்கிட்டு போறதுனாலதான் இருக்கே தவிர பல இடங்களில் பறையர்கள் பூசாரியா இருக்கிறான்.
ம்.
நீ சொல்றிய அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆக்கணும்னு சொல்றல்ல, சட்டம் போட்டிய, அதனால என்ன லாபம்?
அர்ச்சகரா
என்ன லாபம்னு நான் கேட்கிறேன். எல்லா சாதியும் அர்ச்சராகி என்ன நல்லா வருது, என்ன செய்ய போறீங்கன்னு கேட்கிறேன்.
சார்? ஆமாம் சார். அப்போ மேல் ஜாதி நாங்கள் மட்டும்தான் வந்து அர்ச்சனை செய்வோம், பட்டியலினத்தவர் மற்றவங்களாம் கோயிலுக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு சொல்கிற காலத்தில் சார் அனைத்து ஜாதியும் அர்ச்சகர் ஆகலாம்னு போட்டது மிகப்பெரிய விஷயம் இல்லை சார் அது.
என்ன விஷயம், அதனால என்னன்ற? ஒருத்தன் கோயிலுக்கு போறான் போகல, அது அதனால என்னன்னு கேட்கிறேன்.
சமூக நீதி சார்.
எது சமூக நீதி? ஏற்கனவே உள்ள இருந்தவன் பூசை பண்றவன் தானே பறையன்
ம்.
இருக்கிறான். எத்தனை கோயில்ல நான் கணக்கு காட்ட முடியும்?
நீங்கள் சொல்கிற கோயில்லாம் ஓகே சார். ஆனால் சில சில கோயில்கள்லாம் நாங்கள் மட்டும்தான் உள்ளே போவோம் நடம் பிடிக்கிறவங்க தான் சார் அதை பார்க்கறது.
அது இந்த ராமசாமி நாயக்கர் வந்து நீ உள்ள போற மாதிரி போ, நான் தடுத்துருவேன். ஒரு ஊர்ல கோயிலுக்கு கூட்டு போறேன்னு இந்த ராமசாமி நாயக்கருக்கு பேச்சு கேட்டுட்டு ஒரு பறையர் போய் தடுத்து வழக்கு வந்து இந்த ராமசாமி நாயக்கர் என்ன தெரியுமா பண்ணாரு? 100 ரூபாய் தண்டம் கட்டியிருக்காரு. இன்றைக்கும் சங்கரன் கோயில்ல மணிக்கிறவர்னு சிலை இருக்கு, கோயிலுக்குள்ள உள்ள இருக்கு. பலருக்கு பல சமுதாயங்களுக்கு பறையர்கள் பூசாரியா இருக்கிறான். இந்த ராமசாமி நாயக்கர் பறையருடைய வரலாறை படிச்சிருந்தா அவர் சரியாதான் போயிருக்காரு. தமிழர், பறையர்கள் தமிழர்கள், முதுகுடி தமிழர்கள், அவர்களுக்கும் கோயிலுக்கும் நிறைய தொடர்பு உண்டு, நிறைய கோயில் தல வரலாறுக்கும் பறையர்களுக்கும் நிறைய சம்பந்தம் உண்டு அப்படின்னு வாதாடி ஜெயிச்சிருக்கணுமா? அவர் தப்பு பண்ணது அப்படின்னு சொல்லி தண்டம் கட்டிட்டு தப்பு குற்றம் பண்ணி விட்டார்னு நிறுவிட்டு வரணுமா? இதுதான் இந்த ராமசாமி நாயக்கர் பண்ண சாதி ஒழிப்பா? கோயில் நுழைவு போராட்டமா? சொல்ல சொல்லுங்க பாப்போம். இதை கேட்பீங்க, கேட்க முடியுமா?
பறையருடைய பெருமை என்ன தெரியும் உங்களுக்கு? பறையரை ஒதுக்கி வைப்பீங்க. சென்னை நகரில் அடர்த்தியா வாழ்ந்த பறையர்களை இது சிங்கார சென்னை அப்படின்னு சொல்லி நதிக்கரை ஓரம், நாகரிகம் நதிக்கரை ஓரத்தில் வரும். சிந்து சமவெளி நாகரிகம், வைகை நாகரிகம் எல்லாமே நதிக்கரையில தான் நாகரிகங்கள் உருவாகும். கூவம் நதி இன்னைக்கு நாசமா போச்சு. அன்னைக்கு இன்னைக்கு அமைஞ்சிக்கரைன்னு இருக்குல்ல, அது எடுத்து பாருங்க. அது என்ன தெரியுமா? ராமர் அமர்ந்த கரையே அமைஞ்சிக்கரை. ராமர் அமர்ந்த கரை, அமர்ந்த கரை. வரலாறு தெரியல. நீங்க ஊரு பேரெல்லாம் தமிழர் பேரு. ஆரூர், ஆரூர்னா என்ன? சிதம்பரத்துக்கு என்ன ஊர் பேரு? தில்லைவனம். எல்லாம் மாறி போச்சு, தில்லைவனம். அப்போ பழமையான சங்க இலக்கியங்கள்ல வர பேர்களை எல்லாம் மாற்றி விட்டு இவர்கள் இப்படிப்பட்ட பேர்களை முன்னிறுத்தி தமிழர்களுடைய வரலாற்றை அழிப்பதில் இந்த திராவிட மாடல், தீய சக்தி மாடல் துணிஞ்சு வேலை பார்க்குது. இதுக்கு இந்த கூட்டணி தர்மம்னு சொல்லிக்கிட்டு பலர் ஆகாவலி கட்சிக்கு தனித்து நின்னா ஒரு சீட்டு, ஒரு கவுன்சிலர் ஆகிறது கூட முடியாத இந்த கட்சி இன்றைக்கு தமிழ்நாட்டை, தமிழர்களை ஆண்டு கொண்டிருக்கிறது. இதுக்கெல்லாம் யார் காரணம்? எங்கேயாவது வந்து இந்த RSS இவங்கெல்லாம் இவங்க சங்கி அப்படின்னு சொல்றாங்களே, இதை போய் என்னைக்காவது திருவாரூர் கோயிலில் இது மாதிரி பண்றாங்களே, நீங்க போவாடான்னு எந்த RSS ஆகுது, எந்த சங்கி கூட்டமான்னு சொல்லப்படுகிறவங்களாவது, இல்லை BJP ஆகுது, அது மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்லியிருப்பாங்களா? சொல்லியிருக்காங்களா? திமுக ஏன் சொல்லுதுன்னு கேட்கிறேன். திராவிட கழகம் என்ற சங்கி ஏன் சொல்றான்னு கேட்கிறேன். கருப்பு சட்டை போட்டவர்கள் ஏன் இந்த மாதிரி எங்களை இழிவுபடுத்துக்கிறீங்கன்னு நாங்க கேட்கிறேன். ஏன் எங்களை இழிவுபடுத்துறீங்க? எங்க சொன்னாலும் எங்களை கூட்டு வரான். ஏன்னா நாங்கள் தான் பெரும்பான்மையா இருக்கிறோம் தமிழகத்தில், இல்லையா? பெரும்பான்மையா. அப்ப பெரும்பான்மை மக்களை இழிவுபடுத்துவதை தெரியாமல் இழிவுபடுத்துறது. அதனால்தான் ஆ ராசா சொல்றாரு, உலகத்தில் இருக்கிறவன் காரி துப்புறான்றாரு. ஆமா, அப்படி சொல்றாரு அவரு. உலகத்தில் இருக்கவங்க காரி துப்புறாங்க
எதுக்காக சார் இப்படி சொல்றாரு?
அவர் சொல்றாரு. இந்த மாதிரி எல்லாம் பண்ண பின்ன காரி துப்ப மாட்டாங்க பின்ன.